Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். நேற்று ரஜினியை போய் Kamal Haasan பார்த்த பிறகு வந்து தொடர்ச்சியாக அவரை பற்றிய பல்வேறு பதிவுகளை பார்க்க முடியுது. பல பேர் பல்வேறு விதமான கருத்துக்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக வந்து அவர் MP ஆயிட்டாரு, இனி வந்து சினிமா நடிப்பாரா, தொடர்ச்சியாக வந்து அவரால் படங்கள் தர முடியுமா, அப்படி இயங்குவதை வந்து அரசு அனுமதிக்குமா, இப்படியெல்லாம் வந்து பலர் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதற்கான பதில் என்னன்னா, அவர் சினிமாவில் நடிப்பதற்கு எந்த தடையுமே கிடையாது. அரசு அமைப்பின்படியும் சரி, அரசியலமைப்பு சட்டத்தின்படியும் சரி, அல்லது ஒரு மரபுன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, Kamal Haasan தொடர்ச்சியாக படங்களில் நடிப்பதற்கு எந்த தடையுமே கிடையாது. இன்னும் அடுத்தடுத்து வந்து அவரது தயாரிப்பில் அவரது நடிப்பில் வெளிவரக்கூடிய படங்கள்னு பார்த்தா அதுவே வந்து ஒரு 3 படங்கள் இருக்கு. இதுல அவர் இயக்கத்துல ஒரு படம் உருவாகணும் அப்படின்ட்டு அவர் ஏற்கனவே திட்டமிட்டிருந்தார். அதாவது இந்த ராஜ்யசபா MP ஆக போறாரு அப்படின்னு தெரிந்த பிறகும் கூட அவர் படத்தை இயக்கி நடிப்பதற்காக வந்து ஒரு கதையை தயார் பண்ணி அதற்கான ஸ்கிரிப்ட் எல்லாம் கூட வந்து எழுதி முடிச்சுட்டு அதை தயாராக வச்சிருக்காரு. அதனால Kamal Haasan தொடர்ச்சியாக அவர் படங்கள் செய்வார், செய்வதற்கு அவருக்கு எந்த தடையும் கிடையாது. அதே போல இந்த மார்க்கெட்ல அவருக்கான மதிப்பு அப்படிங்கிறது என்னவா இருக்கு அப்படின்னா, இப்போதும் கூட அவர் ரஜினியினுடைய போட்டியாளராகத்தான் பார்க்கப்படுகிறார். எந்த வகையிலும் Kamal Haasan உடைய மார்க்கெட் மதிப்புங்கிறது கீழே போயிடல. என்னடா அப்படி சொல்ற, படம் அடுத்தடுத்து ஒன்றும் பெருசா போலே அவருக்கு, தக் லைஃப் எந்த அடி வாங்குச்சே அப்படின்னா, தக் லைஃப் படம் சரியில்லை, அது சரியா போல, அது வேற விஷயம். அந்த படத்தின் மீது பல்வேறு விமர்சனங்கள் இருக்கு, பல்வேறு கோபங்கள் இருக்கு பல பேருக்கு, அது வேற விஷயம். ஆனா Kamal Haasan அப்படிங்கிற ஒரு கலைஞர், திரை கலைஞர் இருக்காரு, அவர் வந்து பல வெற்றி தோல்விகளை பார்த்தவர். இதைவிட படுமோசமான தோல்வியெல்லாம் வந்து Kamal Haasan சந்திச்சிருக்கார். ஆனால் அதற்கு அடுத்த படத்திலோ அதற்கு அடுத்த படத்திலோ வந்து அவர் மீண்டும் எழுந்து நின்று இருக்கார். அதுதான் Kamal Haasan உடைய வரலாறு. அவர் இது வரைக்கும் நடித்த 236 படத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல வெற்றி படங்கள், அதாவது ஒரு 4 தோல்வி படங்கள் வரிசையாக கொடுத்தா கூட வந்து அதுக்கு அடுத்து ஒரு வெற்றி படம் பெருசாக கொடுத்து தன்னுடைய மார்க்கெட் மதிப்பை வந்து அவர் தக்க வச்சுப்பார். அதனால தான் வந்து இப்போ வரைக்கும் பல நடிகர்கள் வந்துட்டாங்க. 100 கோடி, 150 கோடி, 200 கோடி, ஏன் இப்போ 300 கோடி சம்பளம்னு கூட வந்து சொல்லிக்கிறாங்க அவங்கெல்லாம். அப்படிப்பட்ட நடிகர்கள் இருந்தும் கூட இன்றும் முதல் நிலையில் ரஜினியா, அவருக்கு இணையான அல்லது அடுத்த நிலையில் அப்படின்னு பார்த்தா Kamal Haasan ஐயும் தான் வச்சு பார்க்குது இந்த சினிமா உலகம். அதாவது அது வியாபாரமாக இருக்கட்டும் அல்லது மரியாதையாக இருக்கட்டும், சினிமாவை பொறுத்த வரைக்கும், தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் ரஜினி, கமல் அப்படிதான் வந்து இப்போ வரைக்கும் பார்க்குறாங்க. இவங்களை ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய ஆட்களை யாரையும் கொண்டாந்து வைக்கிறதுக்கு யாரும் தயாரா இல்லை.
கமல் Rajini, Rajini கமல் இவங்களை ரீப்ளேஸ் பண்ணிட்டு அந்த இடத்துல வேற 2 பேரை கொண்டாந்து வைக்கலாம் அப்படிங்கிற மனநிலை கூட வந்து இன்னைக்கு தமிழ் சினிமாவில் யாருக்குமே இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனம். ஸோ அப்படி இருக்கிற சூழல்ல இப்ப Rajini வந்து தொடர்ச்சியாக வந்து படங்கள் பண்ணிட்டு இருக்கார். படங்கள்னா சாதாரணமா இல்லை, எல்லாமே வந்து மெகா பட்ஜெட் படங்கள். அகில உலகம் ரொம்ப ஈகராக காத்திருந்து பார்க்கக்கூடிய படங்கள். அப்படி வந்து அவர் படங்கள் பண்றார். இப்ப Coolie க்கு இருக்கிற அந்த ஹைப்பு, Coolie யை பற்றிய பேச்சுக்கள், அது குறிப்பாக வட மாநிலங்களில் இந்த படத்துக்கு இருக்கிற எதிர்பார்ப்பு, இதெல்லாம் வந்து நீங்க ஊடகங்கள்ல பார்த்துருப்பீங்க. இப்ப இந்த படமே எப்படின்னா, அதற்கு அடுத்த படம் ஜெயிலர் 2, இதை விட பல மடங்கு ஒரு எதிர்பார்ப்புக்குரிய ஒரு படமா அந்த ஜெயிலர் 2 வந்து பார்க்குறாங்க. நான் அதை அப்படி சொல்ல, மக்களே வந்து என்னன்னா, Coolie முதல்ல Coolie Release ஆயிட்டு அதை பார்த்து என்ஜாய் பண்ணா, அடுத்து நான் வந்து வெயிட் பண்ணிக்கிறது ஜெயிலர் 2க்காக தான், இந்த படத்தை வந்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு அந்த படத்துக்கு இருக்கு. இந்த 2 படமும் எப்படின்னா, ஏன்னா இது ரஜினியுடைய பொன்விழா படங்கள். அதற்கு அடுத்த படம் அவருடைய 173வது படம். யார் இயக்குனர், யார் ப்ரொடியூசர், இதெல்லாம் வந்து அப்பாற்பட்டது. அதை வந்து இப்போ இன்னும் எதுவும் அபிஷியலாக அறிவிக்கல. ஆனால் இந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய பேச்சு இப்போ இருந்தே இருக்கு. யார் டைரக்டர், ப்ரொடியூசர் யாரு, இந்த படம் என்ன மாதிரி வரப்போகுது, இதில் ரஜினியோட சம்பளம், இதில் நடிக்க போற நடிகர்கள் என்ன, இது எல்லாம் வந்து இன்னும் 2 படங்கள் வெளியாக இருக்கு. அடுத்துதான் அந்த படம். ஆனா இப்போவே வந்து அந்த படங்களை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. இதற்கு இணையான எதிர்பார்ப்பு, இதுக்கு இணையான ஒரு கவனம் வந்து கமல் படங்களுக்கு இருக்கா அப்படின்னா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அடுத்தடுத்து அவருக்கும் வந்து இந்த மாதிரியான பெரிய படங்கள் தான் வந்து அவருக்கு இருக்கு. தகலை இப்போ முடிஞ்சு போச்சு அந்த கதை. அதுக்கு அடுத்து இப்போ எச் வினோத், அவர் படத்தை இயக்கிருந்த எச் வினோத் தான் ஜனநாயகன் பண்ணிக்கிட்டு இருக்கார். அவர் கூட ஒரு படம் பண்ண போறார். அதற்கு அடுத்து வந்து அந்த அன்பறிவு மாஸ்டர்ஸ் அவங்க படம், அடுத்து அந்த படம் தான் அறிவிக்க இருந்தது. ஆனால் வந்து சில காரணங்கள், இந்த MP பதவியேற்பு, அந்த நடைமுறைகள், இதன் காரணமாக வந்து அதை கொஞ்சம் அப்படி தள்ளி வச்சிருக்கார் Kamal Haasan. விரைவில் அந்த படத்தோட அறிவிப்பு தான் முதல்ல வரப்போகுது. அதற்கு அடுத்தடுத்து 2 படங்களில் வந்து அவர் நடிக்க போறாரு. அந்த 2 படங்களுமே வந்து பெரிய அளவுக்கு ஒரு பெரிய பட்ஜெட் படங்களாக தான் வந்து இருக்கு. இதுல வந்து அவரு ரஜினியோடு போட்டி அப்படிங்கிறத வந்து எந்த நிலையிலும் விட்டு கொடுக்க தயாரா இல்லை Kamal Haasan. இப்போ அவர் வந்து MP பதவி ஏற்பு அந்த கடிதத்தை வாங்கின உடனே தமிழ்நாட்டுக்கு வந்தார்ல, முதல்ல வந்து முதல்வரை பார்த்தாரு, அடுத்து தன்னுடைய நண்பர் ரஜினியை பார்த்தாரு, அவர் கூட வந்து தன்னுடைய மகிழ்ச்சியை பகிர்ந்துகிட்டாரு. ரஜினியினுடைய வாழ்த்தோட வந்து அவர் இப்போ அந்த MP பதவியை வந்து அவர் ஏற்றுக்கிறாரு. இன்னொரு பக்கம் ரஜினியும் நானும் இப்போதும் நண்பர்கள், அதே போல சமகால போட்டியாளர்களை தான் இப்போ இருக்கேன் அப்படிங்கிறத சொல்லாம சொல்ற மாதிரி தான் வந்து அவருடைய சந்திப்பு வந்து அமைஞ்சது அப்படின்னு சொல்லணும். ஸோ இனி வரும் நாட்களும் கூட ரஜினி இந்த திரைத்துறையில் படங்கள் தருகிற வரை வந்து தொடர்ச்சியாக கமலும் அவருக்கு இணையாக அவருடனே வந்து பயணித்து படங்கள் தருவார் அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கிற ஒரு சூழல். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரஜினி வந்து கமலுடைய படங்கள் வரணுங்கிறதுல மிக தீவிரமாக அக்கறை காட்டுறார். கமலுக்கு எவ்வளோ அக்கறை இருக்கோ அதை விட ஒரு மடங்கு அதிகமாக ரஜினிக்கு அவர் படங்கள் வரணுங்கிறதுல அக்கறை இருக்கு. காரணம், ரஜினி தன்னோடு வந்து இணைத்து பேசப்படுகிற போட்டியாளராக கமல் இருக்கணும் அப்படிங்கிறது அவருடைய ஆசை. எல்லா காலத்திலும் அதை வெளிப்படையாகவே சொல்லியிருக்கார். எங்கூட போட்டி, அதாவது ரஜினி அப்படின்னா அங்கே கமல் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து அந்த போட்டி வந்து மரியாதைக்குரியதா இருக்கும். ஏன்னா அவருடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கு, அவருடைய வெற்றிக்கு, அவருடைய அடைந்திருக்கிற அந்த சிகரம், அந்த புகழ் சிகரம் இருக்கு, அதற்கு நிகராக ஒருத்தரை வச்சு பார்க்கணும்னா வேற யாரை நீங்க சொல்லுவீங்க? அஜித்தை சொல்லுவீங்களா? விஜயை சொல்லுவீங்களா? வேற யாரை சொல்ல முடியும்? யாருமே இல்லை. அந்த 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 இடத்தில் வந்து யாருமே இல்லை, கமல் மட்டும்தான் இருக்கார். அதனாலதான் வந்து எந்த மேடையாக இருந்தாலும் படமாக இருந்தாலும் அந்த இடத்தில் கமலை வந்து அவர் விட்டு கொடுக்கறதே இல்லை. Kamal Haasan உக்கு உரிய மரியாதையோடு தான் எங்கும் பேசுவார். இப்போ அந்த Kamal Haasan உடைய ஒரு படம் வரணுங்கிறதுல வந்து ரஜினி மிக தீவிரம் காட்டியிருக்கார். அது என்ன படம்னா Indian 3. இந்த படம் வருமா வராதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லோருக்குமே வந்து இருக்கு. ஏன்னா இந்தியன் 2க்கு என்னாச்சு, அப்புறம் அந்த தக் லைஃபுக்கு என்னாச்சு, இதையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு இரண்டு மோசமான படங்கள் அல்லது மோசமான தோல்வியை தழுவிய படங்கள்லாம் அமைஞ்சு போச்சு Kamal Haasan உக்கு. இப்போ அதுக்கு அடுத்து வர்ற படம் வந்து Indian 3 தான். ஆனால் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுற மனநிலையில் லைக்கா நிறுவனம் இல்லை. காரணம், அந்த படத்துக்கு இன்னும் சில கோடிகள் தேவைப்படுது. இந்த படம் ஓடுமா ஓடாதான்னு தெரியாமல் இந்த படத்துக்கு இவ்வளோ காசை கொட்டி படம் திரும்ப இந்தியன் 2 மாதிரி ஆயிடுச்சுன்னு என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு ஒரு கவலையில் வந்து லைக்கா நிறுவனம் அந்த படத்தை முடிஞ்சால் நீங்கள் டைரெக்டாக ஓடிடியில் ரிலீஸ் பண்ணிக்கங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஆனால் படம் வந்து பெருசு, பெரிய பட்ஜெட் படம், டைரக்டர் பெரிய டைரக்டர், நடிச்சிருக்கிற Kamal Haasan உம் சாதாரண நடிகர் இல்லை. இப்படிப்பட்ட லெஜண்ட்ஸ் சேர்ந்து இவ்வளோ பெரும் முயற்சியில் உருவாக்கின ஒரு படம் ஓடிடியில் டைரெக்டாக போச்சுன்னா அது மிகப்பெரிய ஒரு கௌரவ குறைச்சல் இல்லையா? அதனால அந்த படம் திரைக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு ரஜினி வந்து கேட்டிருக்காரு. குறிப்பா இயக்குனர் சங்கர் கிட்ட கேட்டிருக்காரு. அப்போ கமல் தன்னுடைய நண்பர் கமல் தன்னை பார்க்க வந்த கமல் கிட்டேயே வந்து அதை பத்தி பேசியிருக்காரு. இது வருமா அப்படின்னும் போது வந்து நிச்சயமா நல்லா வந்திருக்கு அந்த படம், நீங்க நம்பி வந்து அந்த படத்தை இன்னும் இருக்கிற அந்த பகுதிகளெல்லாம் முடித்து ஃபினிஷ் பண்ணி அந்த படத்தை திரையிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு Kamal Haasan உம் அதில் உறுதியாக இருந்திருக்காரு. தேவைப்படுற அளவுக்கு நான் நடித்து கொடுக்குறேன், எனக்கு காசெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து கமல் அந்த மனசை வந்து அவர் மாற்றிருக்கார். ஸோ இப்போ லைக்கா நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் அது ரஜினியோட சொந்த பட நிறுவனம் மாதிரி தான். அவர் என்ன சொன்னாலும் அவர் சுபாஷ்கரன் கேட்பார். அதனால் ரஜினியினுடைய அந்த அறிவுறுத்தல் என்னன்னா, நீங்கள் அந்த படத்தை முடித்து திரையிடுங்க, இதில் பெருசாக இப்போ எந்த வகையிலையும் வந்து காசையும் செலவு பண்ணாதீங்க, அதே போல் வருமானத்தையும் எதிர்பார்க்காதீங்க, படத்தை ரிலீஸ் பண்ணுங்க, பெரிய எதிர்பார்ப்பு ஹைப் கொடுக்காம ஜனங்க படம் பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வரட்டும், ஜஸ்ட் ரிலீஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ரஜினி கமலுக்கும் லைக்கா நிறுவனத்துக்கும் இயக்குனர் சங்கருக்கும் வந்து அவர் அட்வைஸ் பண்ணதா தெரியுது. இப்போ இந்த படம் Indian 3 வந்து திரையரங்கில் வெளிவருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு முக்கிய காரணம் Rajinikanth. Rajinikanth ஐ பொறுத்த வரைக்கும் வந்து இந்த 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 போட்டிங்கிறது இருந்தால்தான் வந்து இங்கே ஒரு ஆரோக்கியமான ஒரு சர்வைவல் இருக்கும். அது இல்லைன்னு சொன்னாக்கா வந்து அவங்களே கொஞ்சம் முடங்கி போயிடுவாங்க. அதனால் அவருக்கு தன் சக போட்டியாளர் Kamal Haasan உம் தொடர்ந்து ஜெயிக்கணும், தன்னோடு பயணிக்கணும் அப்படிங்கிறதுல வந்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அக்கறை இருக்குது. அதனுடைய வெளிப்பாடாக தான் வந்து இவ்வளோ வேலைகளை அவர் செஞ்சிருக்காரு. ஸோ இன்னும் வருகிற சில ஆண்டுகள், இன்னும் ஒரு 5 இருந்து 10 ஆண்டுகள் வரை இந்த ரஜினி கமல் அப்படிங்கிற இந்த இருவருடைய ஓட்டமும் வந்து தொடரும் அப்படின்னு தான் வந்து நம்ம எதிர்பார்க்குறோம். என்னடா ஓட்டம், ரெண்டு பேருக்கும் வந்து இவ்வளோ வயசாகி போச்சு, எங்கே அவங்க ஓட போகிறாங்க அப்படின்னு தானே நீங்கள் கேட்குறீங்க. பொறுத்திருந்து பாருங்கள்.